எதுவரை தௌபா? ஒன்று, அவன் மரணிக்கும் வரை. இரண்டாவது, அவனுக்கு சூரியன் உலகத்தில் மேற்கிலிருந்து உதிக்கும் வரை தௌபாவின் வாசல் மூடப்படாது. ஆனால் யா அஹி, யா உக்தி, என் சகோதர சகோதரியே, thavba செய்வதற்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பானா? யாருக்கு தெரியும் என் மரணம் எப்போது ஏற்படும் என்று? தொழுகையை விட்ட நிலையில், பாவங்களை சுமந்த நிலையில், குற்றங்களை சுமந்த நிலையில், அல்லாஹ் தடுத்த காரியங்களை செய்த நிலையில் நான் ஒருவேளை இறந்து விட்டால் தௌபா செய்யாமல், மா கர்ரக்க பிரப்பிக்கல் கரீம், அந்த கண்ணியமிக்கவனிடமிருந்து, சங்கை மிக்க ரப்பிடமிருந்து உங்களை திருப்புவது எது? நாளை மறுமையில் அவனை எதோடு நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள்? அந்த கண்ணியமிக்கவனை எந்த பாவத்தோடு குற்றத்தை சுமந்த நிலையில் அல்லாஹ்வை பார்க்க போகிறீர்கள்? அந்த பாவத்திலிருந்து முழுவதுமாக விலகி அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக அணுகி இருந்தால் சுத்தமான நிலையில் ரப்பை பார்ப்பீர்கள். தௌபா செய்யாமல் அல்லாஹ் உங்களுக்கு மரணத்தை கொடுத்திருந்தால் எந்த நிலையில் ரப்பை சந்திப்பீர்கள்? யாருக்கு முன்னால் அந்த பாவத்தை செய்கிறீர்கள்? அறிஞர்கள் சொல்லுவார்கள், பாவத்துடைய சிறுமையை பார்க்காதீர்கள், அந்த பாவத்தை யாருக்கு முன்னால் செய்கிறீர்கள் என்று பாருங்கள். துப் அல் ஆன், அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மூச்சு வாய்ப்பது பாவத்திலிருந்து விலகுவதற்கு. அல்லாஹ்வை நோக்கி திரும்பி வாருங்கள். அல்லாஹ்வை நோக்கி திரும்பி வந்தால், நீங்கள் ஒரு முழம் வந்தால் ஒரு ஜான் வருகிறான், ஒரு ஜான் வந்தால் ஒரு முழம் வருகிறான், ஒரு முழம் வந்தால் இரண்டு கரம் அளவு, நடந்து வந்தால் விரைந்து வருகிறான். அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த இந்த உலக வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்குரிய நாளுக்கு தான். யாரும் இந்த பூமியில் நிரந்தரமாக வாழவில்லை, வாழ முடியாது. அவர் யாராக இருந்தாலும் சரி, அவர் அல்லாஹுவையே வணங்கக்கூடிய நல்லவராக இருந்தாலும், அல்லாஹ்விற்கு முற்றிலுமாக மாறுபட்டு நடக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர் படித்தவராக, படிக்காதவராக, ஏழையாக, பணக்காரராக, அரசராக, அமைச்சராக, மந்திரியாக, யாராக இருந்தாலும் சரி, எல்லோரும் இந்த மரணத்தை சந்தித்தே தீருவார்கள். குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது, குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். குல்லு நஃப்ஸ், படைக்கப்பட்ட எல்லா ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும்.
அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் சொன்னார்கள், அழகிய செய்தி. ஒரு நாள் காலையில் ஒருவன் எழுந்திருக்கிறான் பாதுகாப்பான நிலையில், 3 வேளை உணவு அவனுக்கு இருக்கிறது, அன்றைய உணவு இருக்கிறது, ஆரோக்கியமான உடல்நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இவன் யார் தெரியுமா? 3 வேளை உணவு, ஆரோக்கியம், பாதுகாப்பு, இந்த மூன்றும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால், அவன் அதை கொண்டு திருப்தி அடைந்து விட்டால் ஒட்டுமொத்த உலகமும் அவனுக்கு கிடைத்ததை போல் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்று மனிதன் அது இல்லை, இது இல்லை, எனக்கு அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை, இதை கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் கொடுத்ததை மறந்து விடுகிறான். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை முன்னுதாரணமாக சொல்லுவது? அவர்களுக்கு 3 வேளை உணவு கூட தொடர்ச்சியாக கிடைத்தது கிடையாது. 2 நாள் தொடர்ச்சியாக அவர்களுடைய வீட்டில் அடுப்புகள் எரிக்கப்படுவது கிடையாது. 2 நாள் அவர்களுக்கு ரொட்டி துண்டும் எண்ணெயும் அவர்களுக்கு உணவாக கூட கிடையாது. பசிக்காக வயிற்றில் 2 கல்லை சுமந்து அந்த பசியை கட்டுப்படுத்தி வைத்திருந்தவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி.